Pillaiyar.
Narpavi Narpavi Narpavi. நான் உங்கள் my super tips. எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? நீங்கள் எல்லோரும் சுகமாக இருக்க என் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரிடம் மன்றாடுகிறேன்.
தம்பி ரொம்ப வருஷமா ஆஞ்சநேயர் பக்தரோ? ஆமா சாமி.
நான் இந்த முறை கொண்டு வந்துள்ள டிப்ஸ் அருமையான எங்கள் அப்பன் சிவனின் அவதாரமான காலவைரவரன் ஏந்தி வருகிறது. கார்த்திகை வைரவர் அஷ்டமியும் என்பார்கள். கால பைரவர் சிவனின் சக்தியில் ஒருவர் ஆவார்.
ஓம் சிவோஹம்.
பைரவரை வணங்கினால் உங்கள் நேர காலங்களை வீணாக விடாமல் காத்து கொள்ளுவார். ஒவ்வொரு நிமிஷமும் பொன்னானது என்றதை உணர்த்துவார். இது உண்மை. பிரம்மாவின் கர்வத்தை அடக்குவதற்கு சிவன் கால பைரவராக அவதரித்து பிரம்மாவின் 5 தலையில் ஒன்றை துண்டித்து பிரம்மாவுக்கு நான்முகன் என்ற பெயரை வழங்கினார். உங்களுக்கு இந்த வரலாறு தெரிந்திருக்கும் முன்னோர்கள் கூறி. பிரம்மா சிவனைப் போல் தனக்கும் 5 தலை இருப்பதால் தான் தான் சிவனை விட பெரியவன் என்று தன்னைத்தான் எல்லோரும் வணங்க வேணும் என்றும் செய்த கொடுமைகள் பல. ஒரு கணம் பார்வதியே பிரம்மாவை சிவனென்று நினைத்து வணங்கியதால் இன்னும் ஆணவம் கூடி பெருமட்டாசம் செய்த பிரம்மாவை கோபங்கொண்டு சிவன் வைரவராக மாறி பாடம் கற்பித்தார்.
ஐந்து தலை இருந்ததனால் ஆணவமாய்த் திரிந்திட்ட பிரம்மனுக்கு பாடம் புகட்ட வந்துதித்த வல்லவரே, ஒரு தலையை கொய்திட்டு ஒடுங்கும்படி செய்தவரே, உலகத்தின் நன்மைக்கென ஊழ்வினைகள் தடுப்பவரே.
காசியில் அஸ்தம வைரவராக தோன்றி 8 திசைகளிலும் காசியை காவல் செய்து வந்தார். இதை ஆதிசங்கரர் மிகவும் அழகாக பாடியுள்ளார்.
தேவராஜ சேவியமான பாவனாங்கிரி பங்கஜம் ஜாலயஜ்ஞ சூத்திரமிந்து சேகரம் கிருபாகரம் நாரதாதி யோகி பிருந்த வந்திதம் திகம்பரம் காசிகாபுராதிநாத கால பைரவம் பஜே.
காசியை காவல் செய்வதால் கால பைரவர் ஆவார். இவர் சனீஸ்வரனும் குருவும். அதனால் போலதானோ நவக்கிரகங்களை கட்டுப்படுத்தி மக்களை மட்டுமல்ல தெய்வங்களுக்கும் காவலாக இருப்பவர்களில் பைரவர், ஆஞ்சநேயர், கருப்புசாமி இவ்வாறு பல காவல் தெய்வங்கள் உள்ளார்கள். அதில் பைரவர் இல்லாமல் எந்த கோயில்களும் வீதிகளும் இல்லை.
கோயில்களில் திருவிழா பூஜைகள் முடித்து கடைசியாக பூசை பைரவருக்கு நன்றி செலுத்தும் முறையாக பைரவர் மடையென்று கொண்டாடுவார்கள். பழைய காலங்களில் பூஜைகளை முடித்து கோயிலை சாத்திவிட்டு சாவிகளை வைரவர் பாதத்தில் வைத்துவிட்டு செல்வார்களாம். அவர்கள் தெய்வங்களின் உடைமைகளை காத்துக் கொள்ளுவார். எந்த திருடர்களும் கை வைக்க பயப்படுவார்கள் என்பார்கள்.
என்ன மச்சான், வெறும் ஓடி வர, நீ எதுவும் அடிக்கலையா? சரி, ஓடி போய் வண்டி புடுறா போடா. டேய், வண்டியை புடுறானா என்ன புடிக்கிற? திருடனை புடிச்சிட்டேன் மேடம்.
ஆனால் இப்போது அவரின் பாதத்தில் வைத்து விட்டு எடுத்து செல்வார்கள். காரணம், சாவியை மட்டுமல்ல வைரவரையும் கடத்தும் கூட்டம் இந்த கலியுகத்தில் கூடிவிட்டது என்று.
ஐயா, யாரோ சாமி சிலையை திருடுறா.
மகிமையே மகிமை. நான் இல்லைங்க.
பைரவரை தேய்பிர அஷ்டமியில் 9 நாள், 8 நாள், 6 நாள் இப்படி வரும் ஒவ்வொரு அஷ்டமியிலும் தேங்காயில் நெய் ஊற்றி வணங்கி வந்தால் உங்கள் கிரக தோஷங்கள், கஷ்டங்கவலைகள் அத்தனையும் மாறும். எப்பவும் பைரவர் உங்களுக்கு தைரியத்தை மட்டுமல்ல தன் நம்பிக்கையும் தருவார். சனி தோஷமும் விலகும். ஒவ்வொரு வெள்ளி கிழமையிலும் மாலையில் விளக்கு ஏற்றி வைரவர் கவசம் வீட்டில் ஒலிக்க விட்டால் கடன் பிரச்சனை, நோய்கள், கல்வியில் உள்ள தடைகள், மன அழுத்த பயங்கள், செய்வினை கோளாறுகள் இவ்வாறு எதுவாக இருந்தாலும் உங்களை விட்டு ஓடிவிடும். ஆயுள் சம்பந்தமான பிரச்சனையே ஏதும் உங்கள் ஜாதகத்தில் குறைவாக இருந்தால் அதுவும் மாறும் பைரவரின் அருளால். மார்க்கண்டன் தன் ஆயுளை பற்றி பெற்றோர் சொன்னதை அறிந்ததும் ஓடிச் சென்று சிவலிங்கத்தை இறுக கட்டி அணைக்க சிவலிங்க வடிவத்தில் இருந்த கால பைரவர் மார்க்கண்டனை யமனுடன் போராடி காத்த வரலாறு அறிந்திருப்பீர்கள். முனிவர்கள் சித்தர்கள் வணங்கும் தெய்வமும் பைரவராவார். இவ்வாறு வைரவர் வரலாற்றை சொல்வது என்றால் நிறைய சொல்லலாம். வாங்க my super டிப்ஸுக்கு போவோம்.
அதே நாய் தானே ராஸ்கல், புடிடாத.
இந்த நாய் ஒரு நாளைக்கு பாரு நானு.
தம்பி தம்பி, அத நாயின்னு சொல்லாதீங்க, கால பைரவர். அவர் உங்க மேல ஒண்ணு கடிக்கல, உங்க மேல உள்ள அழுக்கையெல்லாம் கழுவிட்டு போறார்.
இந்த முறை 23ஆம் திகதி சனிக்கிழமை 2024ஆம் ஆண்டு வைரவர் அஷ்டமி வருகிறது. நீங்கள் காலை எழுந்து வீடு வாசலை சுத்தம் செய்து தலையில் குளித்து வீட்டில் வைரவர் படமோ அல்லது சிவனின் படம் இருந்தால் சிவனை வைரவராக நினைத்து வாசனை திரவியங்களால் சுத்தம் செய்யவும் அல்லது வெறும் மஞ்சள் கலந்த நீரால் சுத்தம் செய்யலாம்.
விபூதி, சந்தனம், குங்குமம், அரளிப்பூ கிடைத்தால் வைக்கலாம். அல்லது உங்களிடம் இருக்கும் பூக்கள் எல்லாம் சாத்தி விளக்கு ஏற்றவும். நெய் அல்லது நல்லெண்ணெய் பாவிக்கவும் விளக்குகளுக்கு. பால் பழங்கள் வைத்து காலை வணங்கி பின் மாலை 6 மணிக்கு பின் தேங்காயை உடைத்து இரு பாதியிலும் நெய் விட்டு விளக்கு ஏற்றவும்.
தேய்பிறை அஷ்டமியில் தேடி உனை வணங்கிடுவோம். தேங்காயில் நெய்யூற்றி விளக்கேற்றி வழிபடுவோம்.
உங்களிடம் வசதி இருந்தால் பொங்கல், தயிர் சாதம், உளுந்தில் மிளகு கலந்து வடை சுட்டு வைக்கலாம். அல்லது மாலையாகவும் போடலாம். இளநீர் கிடைத்தால் வைக்கவும். அல்லது பானகம் வைத்து தூபதீபம் காட்டி உங்கள் கோரிக்கைகளை சொல்லி பைரவர் 108 போற்றி பாடல்கள், கவசங்கள் இவ்வாறு உங்களுக்கு தெரிந்தவைகளை பாடியோ கேட்டோ பின் பைரவருக்கு தீபதூபம் திருப்பியும் காட்டி அவர் நாசிகளை பெறவும். உங்களிடம் நாய் இருந்தால் இந்த பிரசாதங்களில் கொஞ்சம் எடுத்து கொடுக்கலாம்.
அது சாப்பிட்டு காமிச்சதுக்கு அப்புறம் தான் நானே சாப்பிடுறேன்.
நானும் தான் நாய் ஒன்று வளர்க்குறேன். அது நான் சாப்பிட்டு காமிச்சா தான் அதுவே சாப்பிடுது.
இவ்வாறு இந்த நாளில் உங்களால் இயன்றால் முழு நாளும் விரதம் இருந்து மாலை பூஜைகளை முடித்து நெய்வேத்திய உணவை உண்பது மிகவும் நல்லது.
இனிமே நீ குடுக்குற காப்பியை தவிர நான் எதையுமே குடிக்க மாட்டேம்மா. அந்த காப்பியை கூட குடிக்க மாட்டேம்மா. நான் திருந்திட்டேம்மா.
எல்லாம் உங்கள் உடலுக்கு ஏற்றவாறு விரதம் இருக்கவும். நீங்கள் விரதம் இருக்க விட்டாலும் வீட்டை சுத்தம் செய்து நீங்களும் சுத்தபத்தமாக காலை மாலை பைரவருக்கு விளக்கு ஏற்றி வீடு முழுவதும் சாம்பிராணி காட்டி வணங்கி பாருங்கள். நல்ல பலன் கிடைக்கும். எந்த தீய சக்தியும் அண்டாமல் பைரவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சிவனின் கவசமாக இருந்து காவல் செய்வார். இது உண்மை. எனக்கு நடந்த உண்மையான சம்பவம் ஒன்று உங்களுக்கு பரிமாற ஆசைப்படுகிறேன். எங்கள் பாட்டி தாத்தா முன்னோர்கள் கூட வைரவரை வாங்கி வந்துள்ளார்கள். எங்கள் வீட்டுக்கு அருகில் பைரவர் கோயில் உள்ளது. எனது அம்மாவின் தாய் ஒரு வைரவ சூலாயுதத்தை வளவில் வைத்து வணங்கி வந்தார். இப்போது அவ இல்லை. நாங்களும் ஊர் விட்டு ஊர் மாறி போயிட்டான். ஒரு நாள் நான் ஒரு கனவு கண்டேன். அந்த ஊருக்கு போய் இருக்கிறேன். அப்ப வைரவ சூலாயுதம் இருக்கான்று பார்க்க அதை காணவில்லை.
ஆனால் அதற்கு கிட்ட ஒரு அம்மன் கோயில் கட்டுப்பட்டு கொண்டிருப்பதை பார்த்தேன். அதன் பின் கண்விழித்து விட்டேன். பின் அடுத்த நாள் நான் டிவியை ஓன் பண்ண நான் கனவு கண்ட அம்மன் சிலையுடன் ஒரு பாடல். அதிர்ந்து போனேன். அந்த சிலையைத்தான் கனவில் பார்த்தேன். பாடலும் ஒரு நாளும் நான் கேட்டதில்லை. இந்த அம்மனையும் யார் என்று தெரியாது. அவதான் திருத்துறாங்க தேவி. எப்படி பார்த்தீர்களா? பைரவன் மனைவிதான் திருத்துறாங்க. இந்த கனவு கண்டு கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் இருக்கும். அப்ப எனக்கு ஒரு வழக்கு பிரச்சனை இருந்தது. இவாவை வீட்டை கும்பிட முடியுமா என்று தெரியாது. பயப்பட இல்லை, ஆனால் வடிவாக எல்லாம் பார்க்க வேணும் என்று நினைத்துவிட்டு யோசித்தேன். ஒவ்வொரு வெள்ளி செவ்வாயும் அவாவே இந்த பாடலை போட்டு என் பூஜையில் கும்பிட்டு வந்தேன்.
சடைகள் ஆடிடவே சதங்கை ஆடிடவே சர்ப்பம் ஆடிடவே சர்ப்பம் ஆடிடவே வாராளே தேவி பிரத்யங்கரா. பதங்கள் ஆடிடவே பருவம் ஆடிடவே உதிரம் பாய்ந்திடவே உக்ரம் ஓங்கிடவே வாராளே தேவி பிரத்யங்கரா.
என் வழக்கு பிரச்சனையும் உடனே தீர்ந்தது. அதன் பின் அவ என்னிடம் வாரகியாக வந்து வாரகியை நான் என் மகளுக்காக கும்பிட்டு வர ஆஞ்சநேயருக்கு கிட்ட பிரித்துறாங்க. அவ பூஜையில் காட்சி கொடுத்து அதன் பின் திருப்பியும் டிவியில் பிரித்துறாங்க சுவாமியையும் அறிய வைத்து எங்கள் வீட்டில் ராகுகால பூஜை பாதகமல பூஜையும் செய்ய வைத்துள்ளார்.
பிரத்யங்கிரா தேவி தன்னையே ராகு காலத்தில் பூஜித்தவர்த்தம் பகை அனைத்தையும் ஒரு கணத்தினில் மாற்றுவாள். பிரத்யங்கிரா தேவி தன்னையே ராகு காலத்தில் பூஜித்தவர்த்தம் பகை அனைத்தையும் ஒரு கணத்தினில் மாற்றுவாள்.
அதனால் தான் சொல்லுறேன், நீங்களும் பைரவருடன் பிரித்துறாங்காவையும் வணங்கி இந்த கலியுகத்தில் இருக்கும் பிரச்சனைகள் அத்தனையும் தாண்டவும். வாரகியும் பிரித்துறாங்காவும் ஒரே தெய்வந்தான். நான் ஆஞ்சநேயரை மட்டும் தேடிப் போனேன். இவ்வளவு தெய்வங்களும் என்னை தேடி வந்தவர்கள். என் பணத்தையோ பதவியோ பார்த்தில்லை, என் பக்தியையும் குணத்தையும் பொறுமையையும் பார்த்துத்தான். நீங்களும் யாருக்கும் பயப்பட வேண்டாம். யாருக்காகவும் உங்கள் நல்ல குணங்களை மாற்ற தேவையில்லை. உங்களுக்கு நம்பிக்கை பொறுமை இருந்தால் மனிதர்கள் உங்களை கைவிட்டாலும் தெய்வங்கள் கைவிட மாட்டார்கள். ஓகே, விரதத்தை சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வர கடைபிடித்து பலன் அடைய வேண்டும். எல்லோருக்கும் பைரவர் ஜெயந்தி வாழ்த்துக்கள். ஓகே, பாய். இன்னும் ஒரு வீடியோல சந்திப்போம். பாய்.
உனக்கு இனிமே எல்லாமே ஜெயந்தான். அந்த சிவபெருமானோட கடைக்கன் பார்வை.